சிரியாவின் டமாஸ்கஸில் உள்ள ஒரு தேவாலயத்தில் இடம்பெற்ற தற்கொலை குண்டு வெடிப்பில் சுமார் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அத்துடன் அறுபத்து மூன்று பேர் காயமடைந்துள்ளதாகவும் சிரியாவின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் நேற்று மாலை குறித்த தேவாலயத்தில் நடைபெற்ற வழிபாட்டின் போது இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது கிரேக்க ஆர்த்தடாக்ஸ் தேவாலயத்துக்குள் சென்ற ஒருவர் துப்பாக்கிச்சூடு நடத்திய பின்னர் அவர் அணிந்து வந்த வெடிக்கும் அங்கியை வெடிக்க செய்ததாக அந்நாட்டு உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. தாக்குதல் நடத்தியவர் ஜிஹாதி குழுவான இஸ்லாமிய அரசுடன் தொடர்புடையவர் என்று நம்பப்படுகிறது எனவும் அந்த குழுவிடமிருந்து உடனடியாக எந்த உரிமை கோரலும் வெளியாகவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.